Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி chicken Kulambu டேஸ்டியாகவும் சிம்பிளாகவும் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் அரைச்சி விட்டு செய்வோம், ரொம்ப ருசியாக இருக்கும். இதை பாருங்கள், 1.5 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து கல்லுப்பும் மஞ்சளும் போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துக்கலாம் சிக்கனை. அந்த ரத்தமாக இருக்குது தெரியுது பாருங்கள், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. தண்ணி நல்லா அலசிக்கிடுங்க. ஒரு 3 to 4 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அலசும் போது அந்த ரத்த கவிச்ச நாத்தெல்லாம் போயிடும். இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த சிக்கனில் மேலே வந்து ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி தோல் இருக்கும், இந்த பிளட்டு வந்து கிளாட் ஆன மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் அப்படியே நீங்கள் அந்த தண்ணியிலே நம்ம எடுத்துடலாம். அந்த பாருங்கள், இந்த மாதிரி பிச்சு எடுத்துருங்க. இல்லைன்னா அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் மாதிரி வரும். அதுக்காக தான் நம்ம தண்ணியை பார்த்தாலே தெரியும், அப்படியே க்ளீனாக இருக்கணும் தண்ணி. இதை பாருங்கள், இந்த தொட பீஸில் பாருங்கள் மெலிசாக இருக்குது பாருங்களேன். அந்த இலையெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க. அப்படியே மேலே வந்து இந்த தோல் கூட இருக்கும், அதை கூட கொஞ்சம் எடுத்துருங்க. எல்லாத்தையுமே அவங்களே கடைக்காரங்களே எல்லாமே எடுத்துகிட்டு தான் கொடுக்குறாங்க. இருந்தாலும் ஒரு 2-3 பீஸில் அந்த மாதிரி இருக்கும். அதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிங்க. இப்போ பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குன்னு. நல்லா வந்து கலங்கள் இல்லாமல் இருக்கணும். அந்த ரத்த இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள் இப்படி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, அப்படியே பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் சிக்கன். இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் ஸ்மெல் அடிக்காது எதுவுமே. இப்போ 1.5 கிலோ சிக்கனுக்கு தகுந்தது தான் நான் இன்றைக்கி எல்லாமே எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து தேவைப்படும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி ஊற்றும் போது இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நமக்கு வந்து சின்ன வெங்காயம் தேவைப்படும், பெரிய வெங்காயம் தேவைப்படும். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஒரு 2 பிடி வர மாதிரி எடுத்துக்கோங்க நீங்கள். இதை பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கனால கொஞ்சம் தோல் உரிக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. சின்ன வெங்காயத்தை அப்படியே தோல் உரித்து எடுத்துக்கிறேன். அதே மாதிரி பூண்டு புல் எல்லாமே வந்து இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாமல் நம்ம எல்லாமே ரெடி பண்ணிக்கிறோம். இந்த பாருங்கள், 2 கைப்பிடி எடுத்துக்கிட்டேன். அந்த மாதிரி பூண்டு அடுத்தது உரித்து எடுத்துக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா 10லேருந்து ஒரு 20 பூண்டு பல் வந்து உரித்து எடுத்துக்குவோம் நம்ம. பூண்டு பார்த்திங்கன்னா விலை வந்து இப்போல்லாம் ஜாஸ்தியாக வந்து விற்கிது. இப்போல்லாம் எல்லா பூண்டையும் நம்ம வந்து ஒரு 20 பூண்டு பல்ல நம்ம அப்படியே உரித்து எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் இஞ்சி வந்து நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சி வந்து 2 துண்டு எடுத்துக்குவோம் நம்ம. அதையுமே நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாம். அந்த பாருங்கள், உரிச்ச அளவுக்கு பூண்டை காட்டுறேன் பாருங்கள். ஒரு 15 to 20 பல்லு உரிச்சிக்கலாம். அதே மாதிரி இஞ்சியுமே நம்ம தோல் சீவிட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி வச்சுக்குவோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த மண்ணாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு தடவை கழுவிட்டு அதை ஒரு சின்ன கத்தி வச்சு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த மேல் தோல்லாம் வந்துடும். நம்ம ஒரு மசாலா தான் அரைப்போம். 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம், பட்டை வந்து ஒரு 2 துண்டு, ஒரு 4 லவங்கம், அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் நல்லா 2 பிடி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா. இப்போக்கி இதுதான் நம்ம வந்து வறுக்க போகிறோம், அதுக்காக தான். இதை பாருங்கள், இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. நான் சிக்கன் செய்யும் போது எப்பயுமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்குவேன். 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம் சொன்னேன், பட்டை, லவங்கம், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு வேணும்னா சிலவங்க வந்து கசகசா வேணால் ஆட் பண்ணிக்கிங்க. நான் வந்து மட்டன் குழம்புக்கு தான் கசகசா ஆட் பண்ணுவேன். இதுக்கு வந்து நான் ஆட் பண்ணல. அப்படியே நம்ம போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா சின்ன வெங்காயம், அதையுமே போட்டு வதக்குங்க. அப்படியே அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். அந்த மசாலா அந்த வெங்காயம்லாம் வதங்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அந்த வெங்காயத்தோட கலர் லைட்டாக மாறணும். இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய இஞ்சியும் போடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நல்லா வதக்கி கொடுங்க. அப்படியே பொரிஞ்சு வருது பாருங்கள் அந்த பெருஞ்சீரகம்லாம். இப்போ வந்து அந்த பூண்டையுமே போடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க. அந்த வெங்காயம் கலர் வந்து கொஞ்சம் மாறினோடனே தான் நம்ம தேங்காய் போடணும். இதை பாருங்கள், அரை மூடி தேங்காவை மிக்சி ஜாரில் தான் நான் போட்டு துருவி வச்சுருக்கேன். அதையுமே போட்டு வதக்கிக்கிங்க. இது மாதிரி வதக்கி செய்யும் போது குழம்பு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது, நல்லா வாசமாகவும் இருக்கும். அதுக்காக தான் இதை நல்லா வதங்கட்டது. அப்படியே ஸ்லோவில் வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம சிக்கனை ரெடி பண்ணிக்கலாம். இந்த கழுவி வச்ச சிக்கனில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இந்த சிக்கனுக்கு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வந்து 2 கரண்டி வந்து தயிர் சேர்த்துக்குங்க. அந்த சிக்கன் வந்து சாஃப்டாகிறதுக்காக தான் நான் வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறேன், அந்த கலருக்காக தான். இதை அப்படியே போட்டுட்டு நம்ம ஊற வைப்போம். அதெல்லாம் அரைச்சி எடுக்கிறதுக்குள்ளே இதை ஊறி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உப்பு காரம் எல்லாமே அந்த சிக்கனில் ஏறும் போது சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இதை பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஊற வச்சுருங்க. நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். அந்த சிக்கன் ஃபுல்லுமே வந்து அதெல்லாமே பரவணும். நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த மஞ்சத்தூள், தயிர், உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அதில் அப்படியே மிக்ஸ் ஆகி நல்லா ஊறணும். அதுக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மிளகாத்தூள் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து அப்படியே வறுபட்டுருச்சு. இதை பாருங்கள், அப்படியே செவந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறினவுடனே நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே அப்படியே கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். இது எல்லாமே இந்த தேங்காய், வெங்காயம், பூண்டெல்லாம் வதங்கும் போது இப்போ தக்காளி பழம் வந்து எடுத்துக்கலாம். தக்காளி பழம் அந்த தலைப்பகுதியை அப்படியே கட் பண்ணிவிட்டு தக்காளி பழத்தை வந்து நறுக்கிக்கலாம். தக்காளி பழம் வந்து அரைக்க போகிறதில்ல, அப்படியே சிக்கனோட தான் அதை வதக்க போகிறோம். 1.5 கிலோவுக்கு தகுந்த மாதிரி தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. அதை பாருங்கள், ஒரு 3 தக்காளி பழம் நல்லா பெரிய தக்காளி பழமாக எடுத்துக்கிட்டேன். பெரிய வெங்காயம் 3 வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ வானல் வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். ஏற்கனவே பட்டை லவங்கம் போட்டிருக்கோம். இப்போ அரை ஸ்பூன் வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா நீல வாக்கில் வெங்காயம், நல்லா பெருசாக 3 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். மெலிசாக அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை அப்படியே நம்ம வதக்கி கொடுப்போம். அந்த வெங்காயத்தோட கலர் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம அப்படியே வதக்கணும். அப்படியே அந்த கண்ணாடி பதம் வரட்டும் பாருங்கள். அப்படியே நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ வந்து கொஞ்சம் ஹை ஸ்பீடாக கூட வச்சுக்கலாம். வெங்காயம் தானே வதங்குது. இப்போ நம்ம கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அப்படியே கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கி கொடுப்போம். அப்படியே ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும் தான் பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம வந்து கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனையும் போட்டு நம்ம வதக்கிக்கலாம்.
பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த தொடை பீஸை போடுறேன் நான், பெரிய பீஸை. அதுக்கப்புறம் எல்லா சிக்கனையுமே போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நம்ம வதக்கி கொடுப்போம். இந்த மாதிரி சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். ஃபஸ்ட்டே எடுத்தோடனே நம்ம தண்ணியெலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. எப்பயுமே அந்த சிக்கனோ இருந்தாலும் சரி, மட்டனாக இருந்தாலும் சரி, இப்படி மாதிரி நல்லா வதக்கி செய்யும் போது அந்த ஃப்ளெஷ்ஷில் இருக்கிற தண்ணியெல்லாம் அப்படியே இறங்கும். பாருங்கள், இது மாதிரி நல்லா வதக்குங்க. அதே கூடயே இருந்து நல்லா அப்படியே வதக்கி கொடுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி கொடுங்க. எல்லாத்தையும் அப்படியே வதங்குது பாருங்கள். வதங்கும் போதே தான் அது எல்லாமே சுருங்கி அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வரும். அப்போ தான் அந்த ஒரு மாதிரி கவுச்ச ஸ்மெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிடும் போதும். இதை பாருங்கள், இப்போ வந்து ஆறிடுச்சு. இதை நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். நல்லா நம்ம வந்து இதை அரைக்கும் போது நல்லா மழை மழைன்னு போட்டு அரைக்கணும். இதே வந்து நம்ம அம்மியில் வச்சு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இன்னும் ருசியாக இருக்கும். அதை இன்னொரு நாள் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன், அம்மியில் எப்படி வச்சு அரைச்சி செய்கிறது அப்படின்ட்டுன்னு. இதை பாருங்கள், இப்போ தொட்டு பார்த்திங்கன்னா கொர கொரன்னு இருக்கக்கூடாது, நல்லா மழை மழைன்னு இருக்கணும். மழை மழைன்னு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்ப்போம் சிக்கன் எப்படி வதங்கியிருக்குன்னு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தண்ணி விடுன்னு சொன்னேன்னா நம்ம தண்ணியே எதுவுமே ஊற்றலை. சிக்கன் பாருங்கள், இப்போ அப்படியே சுருங்கிடுச்சு. எவ்வளோ பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ எல்லாமே நல்லா வதங்கி சுருங்கி வந்திருக்கு பாருங்கள். தண்ணியும் நல்லா விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம் இந்த சமயத்தில். பாருங்கள், இப்போ போட்டு அந்த தக்காளி பழத்தையும் அந்த சிக்கனோட சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு நம்ம வந்து வீட்டு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதை பாருங்கள், கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்குவோம். ஏற்கனவே வந்து சிக்கனில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து திட்டமாக போட்டுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். இதை பாருங்கள், இப்போ போட்டு உப்பு போட்டாச்சு. உங்களுக்கு வந்து வீட்டு மிளகாத்தூள் இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூனும் 2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூளும் சேர்த்துக்கலாம் நம்ம. இதை பாருங்கள், தண்ணி எப்படி வருது பாருங்கள், அதுலேருந்து தானாகவே வருது. நான் எதுவுமே ஊற்றவே இல்லை. அந்த தக்காளி பழத்தில் இருக்கிற தண்ணி, அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாமே அப்படியே நல்லா வெளியில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூள் தான் நான் போட போகிறேன் பாருங்கள். கோபுரமாக வந்து நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி எப்படியோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மிளகு வேறு போட்டிருக்கோம், மிளகு 2 ஸ்பூன் வேறு போட்டிருக்கோமோ அதுக்காக தான். இப்போ நல்லா வந்து வதக்கி கொடுங்க. இப்போ அந்த தண்ணியிலே வந்து அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியிலே வந்து அந்த மிளகாத்தூளை அப்படியே நல்லா வதக்கி கொடுங்க. அந்த மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி கொடுக்கணும். இந்த மாதிரி தான். இந்த மாதிரி வதங்கும் போது நல்லா டேஸ்ட் இருக்கும். அந்த உப்பு காரம் எல்லாமே வந்து அந்த சிக்கனில் ஏறி இருக்கும். சில சமயம் பார்த்திங்கன்னா அந்த காரம்லாம் வந்து ஏறாமல் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காது. அதனால தான் நம்ம ஏற்கனவே ஊற வச்சோம். இப்பயும் இந்த மாதிரி நல்லா வதக்கும் போது நல்லா காரம் ஏறும். மூடி போட்டுடலாம் அப்படியே. இப்போ தண்ணிலாம் நம்ம ஊற்றல, ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. 1/4 மணி நேரம் கழித்து திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், இதிலே வந்து பாதி வேக்காடு வந்து வெந்துடும். நம்மளுடைய கறி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% வந்து வெந்திருக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். அந்த தண்ணியும் ஓரளவுக்கு சுருங்கிடுச்சு. இந்த மாதிரி சுருங்கின பிறகு தான் நம்ம மசாலா ஊற்றணும். நம்ம இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மிளகு பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு வெங்காயம் தேங்காயெல்லாம் போட்டு அந்த மசாலா விழுதை வந்து நம்ம இப்போ ஊற்றணும். அந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து இந்த குழம்போட வந்து நல்லா வந்து பிடிக்கும். அந்த சிக்கனோடலாம் ஏறி ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த பாருங்கள், ஊற்றுவோம் பாருங்கள். அப்படியே மிக்சி ஜார்லேருந்து அப்படியே ஊற்றிக்கிங்க.
நல்லா கிளறி கொடுக்கணும். கெட்டி முட்டி இல்லாமல் நல்லா கிளறணும். அந்த மசாலா வந்து அந்த சிக்கனில் நல்லா வந்து கிளறி கொடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அந்த மிக்சி ஜாரே நம்ம அப்படியே லைட்டாக கழுவி வந்து அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுங்க. நிறையாவும் தண்ணி ஊற்றக்கூடாது. எப்பயுமே வந்து இந்த சிக்கனாக இருந்தாலும் சரி மட்டனாக இருந்தாலும் சரி நிறைய தண்ணி ஊற்றாமல் திட்டமாக தண்ணி ஊற்றி செய்யும் போது அந்த சிக்கன் வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். நாம் வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ ஒரு டம்ளரோ இல்லை ஒரு 1.5 டம்ளரோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இப்போ அப்படியே நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இந்த பாருங்கள், நான் அந்த அலசி ஊற்றிக்கிறேன். அப்படியே சும்மா ஒரு அரை டம்ளர் தான் ஊற்றி அலசி ஊற்றிருக்கேன். இதையும் போட்டு நல்லா கிளறி கொடுங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி ஊற்றி செஞ்சதுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே வந்து நம்ம வந்துட்டு மசாலா வந்து தாளிக்கும் போதும் போட்டிருக்கோம். இப்போ வந்து மசாலா அரைச்சி போடும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை அப்படியே நல்லா கிளறி கொடுத்துட்டு இந்த நேரத்தில் உங்களுக்கு தண்ணி ஏதாவது வேணும்னா அதை பாருங்கள், இப்போ கலரே வந்து எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். உங்களுக்கு வந்து தண்ணி வேணும்னா ஒரு டம்ளரோ இல்லை 1.5 டம்ளரோ ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி தான் ஆட் பண்ணிக்கிறேன். நிறையெல்லாம் தண்ணி ஆக்கிக்கல. நான் ஒரு டம்ளர் தண்ணியை மட்டும் எனக்கு திட்டமாக இருந்ததுன்னு ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள், ஏன்னா நம்ம மசாலா அரைச்சி ஊற்றும் போதே நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். அப்புறம் அந்த சிக்கன்லேருந்துமே தண்ணி வந்திருக்கு. இது வந்து போதுமான அளவுக்கு இருக்குது குழம்பு. இப்போ நம்ம வந்து இதை மூடி போட்டுடலாம். ஒரு 10 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் விட்டு வேக விடுங்க. ஏற்கனவே ஒரு 1/4 மணி நேரம் வச்சுருக்கோம். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு திறந்து பார்ப்போம். பாருங்கள், அப்படியே கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா அப்படியே சாஃப்டாக வெந்திருக்கு. நம்ம வந்து பார்த்தாலே தெரியுது சிக்கன் வந்துச்சா இல்லையா, நமக்கு ஈஸியாக பார்த்தாலே தெரியும். அப்படியே நசுக்கி பார்த்தாலுமே தெரியும். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி சிக்கன் வந்திருக்குன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸு எல்லாத்துக்குமே வந்து இந்த குழம்பு வந்து காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சுது பாருங்கள், அப்படியே பாருங்கள், சதை அப்படியே கட்டாகி வருது பாருங்கள். நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். எடுத்து பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்காங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இதே உடலோடு செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.